Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் நிதி பங்களிப்பில் நிர்மாணிக்கப்பட்ட வீடு பயனாளிகளிடம் கையளிப்பு. கோரளைப்பற்று தெற்கு கிரான் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கோரிகல்லிமடி கிராமத்தில் கடந்த யுத்த காலத்தில் உயிர் நீத்த போராளி ஒருவரின் குடும்ப உறுப்பினர்கள் இருப்பிட வசதியின்றி குடிசையொன்றில் வசித்து வருவதன் காரணமாக பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருவது தொடர்பில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருந்த நிலையில் குறித்த குடும்பத்திற்கான போதுமான வசதிகளுடன் கூடிய புதிய வீடு ஒன்றினை அமைத்துக் கொடுக்குமாறு ராஜாங்க அமைச்சர் கட்சியின் பிரதேச மற்றும் கிராமிய நிர்வாகிகளுக்கு பணிப்புரை விடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் ஒன்று தசம் எட்டு மில்லியன் நிதி பங்களிப்பில் நிர்மாணிக்கப்பட்ட குறித்த வீடானது சம்பிரதாயபூர்வமாக கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களால் அக்குடும்பத்தினரிடம் கையளிக்கப்பட்டது. இதன்போது ராஜாங்க அமைச்சரினால் குறித்த குடும்பத்திற்கான வீட்டு உபகரணங்கள் உள்ளிட்ட பொருட்களும் வழங்கி வைக்கப்பட்டிருந்ததோடு மேலும் வீட்டுக்கு தேவையான நிரந்தர மின்சார இணைப்பு உள்ளிட்ட ஏனைய அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்குமாறு கட்சி நிர்வாகிகளுக்கு இதன்போது பணிப்புரை விடுத்திருந்தார். இதன்போது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் அருண் திருநாவுக்கரசு, கட்சியின் கிராமிய குழு உறுப்பினர்கள் ஜெயசீலன் மற்றும் தயாநிதி உட்பட கட்சியின் பிரதேச மற்றும் கிராமிய மட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.